அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த பணபரஸ்தானத்தை எப்படி வேலை செய்யுது? பணபரம் என்பது காலபுருஷனுடைய 2, 5, 8, 11. உங்களுக்கு பணபரஸ்தானம் என்பது உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அப்போ இந்த பணபரஸ்தானம் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு மனிதனுக்கு வந்து வேலை செய்ய வைப்பதற்கு என்ன செய்யணும், பணபரஸ்தானத்தை வேலை செய்ய வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், 2ஆம் இடம் அப்படிங்கிற இந்த பணபரஸ்தானத்தில் 2ஆம் இடம் என்பது தேவையான பணம், தேவையான ஒரு மாத வருமானம், தேவையானது வருதியா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்வது 2ஆம் இடம். 2ஆம் இடத்துக்கு உண்டான பணபரஸ்தானம். தேவைக்கு அதிகமாக ஒரு மாதத்துக்கு நமக்கு 20,000 ரூபா தேவைப்படுது, 25லேருந்து 30 வருது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த தேவைக்கு அதிகமான பணம் வருவது 5ஆம் இடம். 5ஆம் இடத்திற்குண்டான பணபரஸ்தானம். அபரிதமான வருமானம், அபரிதமான என்ன வந்து என்ன சொல்லலாம்னா, அதாவது வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட நாம் வாடகை பணம் நம்ம வீடு கட்டி விட்டுருக்கோம், அதுலேருந்து வருகின்ற வாடகை பணம். வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகிட்டோம். ரிட்டையர்ட் ஆன பிறகு பென்ஷன் வந்தால் அது வந்து அது 8ஆம் பாவம், 8ஆம் பாவத்திற்கு உண்டான பணம், பினாமி வருமானம். இப்போ நம்ம ஒரு 1 லட்ச ரூபா உன்கிட்ட கொடுத்துருக்கோம். இந்த வேர் 1 லட்ச ரூபா நான் உனக்கு கொடுத்துட்டேன், நீ வந்து அதை என்னென்னு பண்ணிக்க, எனக்கு மாதம் மாதம் இவ்வளோ கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது 8ஆம் இடம். 8ஆம் இடத்திற்கு வந்து இன்னொரு விஷயம் உண்டு. 8ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குசேலர் வீடு அப்படிம்பாங்க. சாதாரணமாக இருந்து பெரிய யோகக்காரனாக மாறியவர் தான் குசேலர், கிருஷ்ணனின் நண்பர். அப்போ அது எப்போ அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு தெரியாது. ஆனால் அந்த 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும், எட்டுக்குடையவன் வழுக்கணும். எட்டுக்குடையவன் வலுத்தால் அவனுக்கு எப்படி இருந்தாலும் பணம் வரும். எட்டுக்குடையவன் உச்சம் ஆட்சி பெற்றுட்டான்னா வந்து என்ன சார் எல்லாரும் பயப்படுவீங்க. ஆனால் அவன் நல்லா இருப்பான், உறுதியாகவே நல்லா இருப்பான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் அதிகமான அபரிதமான பணம் தான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம்.
11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் இருக்கு இல்லையா, அதிகப்படியான செல்வம், அதிகமான செல்வம், நல்ல பெரிய வருமானம், லாபங்கள், பெரும் செல்வம் எல்லாமே வந்து இது. இவங்கெல்லாம் வந்து என்ன, அந்த 11ஆம் இடம் வலுத்தவர்கள் என்ன சொல்கிறான்னா, ட்ரஸ்ட்டு வச்சு நடத்துவான், பெரிய ஸ்கூலு, காலேஜு, அது பிரான்ச்சஸ் அங்கே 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 அங்கங்கே எல்லா இடத்துலையும் இருக்கும். இந்த வசந்தன் கோ மாதிரி எங்கே பார்த்தாலும் வசந்தன், எங்கே பார்த்தாலும் சத்யா, சத்யா அந்த இது நம்ம வீட்டு உபயோகப் பொருள்கள் எல்லா இடத்துலையும் இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு பிரான்ச்சாக கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன சொன்னால் 11ஆம் இடம் வலுத்தவர்கள். பிரபலமான ஜவுளி கடைகள்லாம் இங்கே ஒன்று இருக்கும், அங்கே ஒன்று இருக்கும், எல்லா இடத்துலையும் ஒன்று இருக்கும். அப்படியே ரவுண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த மாதிரி உள்ள இதெல்லாம் 11ஆம் இடத்திற்குண்டான நீண்ட வளர்ச்சி. அது வலுக்கணும். ரெண்டாவது, இந்த 2, 5, 8, 11 குடையவர்களுடைய தொடர்பு வரணும். 2, 5, 8, 11 குடையவர்களுடைய சேர்க்கை. இப்போ 2ஆம் இடத்திற்குரியவனும் 5ஆம் இடத்துக்குரியவனும் சேரணும், 5ஆம் இடத்திற்குரியவனும் 8ஆம் இடத்துக்குரியவனும் சேரணும், இல்லை 8ஆம் இடத்துக்குரியவனும் 11ஆம் இடத்துக்குரிய சேரணும், இல்லை 8 குடையவன் நட்சத்திரத்தில் 11 குடையவன் உட்காரணும், 11 குடையவன் நட்சத்திரத்தில் 8 குடையவன் உட்காரணும், 5 குடையவன் நட்சத்திரத்தில் 2 குடையவன் உட்காரணும், 2 குடையவன் நட்சத்திரத்தில் 5 குடையவன் உட்காரணும். இப்படி உட்கார்ந்தாலே இது ஒரு பெரிய யோகம். ஏன்னா இவங்க எல்லாமே வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர்கள் தான். 2, 5, 8, 11. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்படி ஜாதகத்தில் நீங்கள் வந்து இவங்க வலுத்திருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அப்போ வலுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது வந்து இதை இயக்க தெரியும், இயக்க தெரியணும் இல்லையா? இதில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா மைனஸாக இருந்துச்சு, ஒரு நீசமாக இருந்துச்சு, 2, 5, 8, 11 கூடையவர்களில் ஏதோ ஒரு கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீச்சம் இருந்து அது கெட்டு போயிருந்தால் சிறிது காலம் இவர்கள் வந்து வறுமையில் வாடுவார். சிறிது காலம் வறுமையில் வாடி அதுக்கு பிறகு என்ன செஞ்சிருவாங்க தெரியுமா? பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. ஆள் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னான்னா, பஞ்ச நோட்டீஸ் கொடுத்த மாதிரி இருந்தது, கடைசியில் வந்து எந்திரிச்சு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இது ஒர்க். இது எப்பயுமே பணபரஸ்தானம் பணபரஸ்தானம் தான். பணபரஸ்தானம் என்பது என்ன சொன்னான்னா வந்து பணத்தை கொடுக்கின்ற ஸ்தானம் தான். அதற்கு வேறு ஒன்றும் தெரியாது. 1 4 1 4 7 10 என்பது என்ன சொன்னோன்னா சுகஸ்தானம், குடும்பம் சார்ந்த உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடியது.
பணபரஸ்தானம் என்பது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை கொடுக்குது. அதுக்கடுத்து அவோக்கலிய ஸ்தானம் என்பது 3, 6, 9, 12 என்பது எப்போ பார்த்தாலும் அது ஒரு அதில் துன்பம் தான் இருக்கும். 3, 6, 9, 12 என்று சொல்லக்கூடிய இடங்களில் துன்பங்கள் அவோக்லிய ஸ்தானம். அவோக்லியம் என்பது கஷ்டம் அப்படிங்கிறது தான். அப்போ பணபரஸ்தானம் நன்றாக இருக்கணும், கேந்திரஸ்தானங்கள் நன்றாக இருக்கணும். அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நன்மையை கொடுக்கும். இப்போ இந்த ஆதிபத்தியம் உடையதில் எந்த கட்டத்தை இயக்கினால் நாம் வந்து பெரிய எப்பயுமே எட்டாம் பாவத்தை என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய எட்டாம் பாவத்தை இயக்க கற்றுக்கணும். நீங்கள் எல்லோரும் எட்டாம் பாவத்தை இயக்கினால் துன்பம் வரும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். எட்டாம் பாவத்தை இயக்கினால் அது வேறு விதத்தில் வந்து ஒரு துன்பம் வரும். அதெல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது. எட்டாம் பாவம் வந்து ஒரு மனிதனுக்கு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதியோர் இல்லத்திற்கு உதவி செய்யுங்க. முதியோர் இல்லத்திற்கு வயதான தாத்தா பாட்டிமார்களை வந்து வீட்டிலேருந்து கொண்டாந்து சேர்த்து விட்டுருப்பாங்க. அந்த சேர்த்து விட்ட ஒரு ஆதிபத்தியமுடைய இடத்துல போய் அவர்கள் அந்த இடத்துல என்ன கேட்குறாங்க, என்ன ஐயா வேணும், இந்த வயதான ஆளுகளுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்திற்கு உள்ள என்ட்ரி ஆயிட்டோம்னாலே நம்மளுடைய எட்டாம் பாவம் வேலை செய்யும். எட்டாம் பாவம் பணபரஸ்தானம் அல்லவா, எப்படி வேணாலும் கொடுக்கும், எப்படி வேணாலும் கொடுக்கும். அதை நீங்கள் வந்து என்ன சொன்னா அது அந்த அந்த இடத்துல போய் அட்டன் பண்ணணும். நம்மளுடைய அந்த பொருளாதார உதவி அங்கே போய் சேர்ந்து வந்து அந்த வயதானவர்களுக்கு போய் ஆக்டிவேஷன் ஆகும்போது உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த எட்டாம் பாவம் வலிமையை கொடுத்துரும். ரெண்டாவது, இந்த எட்டாம் பாவம் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று அந்தணர்களுக்கு என்று சொன்னால் பிராமணருக்கு வஸ்திர தானம் பண்ணணும். பிராமணர்களுக்கு வஸ்திர தானம் பண்ணணும். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய ஜென்ம நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போதெல்லாம், மாதம் மாதம் ஜென்ம நட்சத்திரம் வரும், அன்னைக்கு ஒரு அந்தணருக்கு மஞ்சள் கலரில் வேஷ்டி துண்டு, இல்லைன்னா அவர் என்ன கலர் கேட்குறோம், உங்களுக்கு என்ன கலர் வேணும், வெள்ளை கலர் வேணுமா, காவி கலர் வேணுமா, வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேஷ்டி துண்டு 101 ரூபா தெச்சனை பிராமணருக்கு வந்து 2 வெத்தலை ஒரு பாக்கு ஒரு 1 ரூபா காயின்ஸு வச்சு அந்த 100 ரூபாயை வச்சு கொடுங்க. 101 ரூபா தெச்சனை வச்சு கொடுங்க. 100% என்ன சொல்கிறான்னா வந்து ஜென்மம் அப்படிங்கிறது என்ன சொன்னால் ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம வினைகளை போக்கி வந்து எட்டாம் பாவத்தை வந்து வலிமையாக்கிவிடும். இது வந்து என்ன சொல்கிறான்னா 2, 5, 8, 11ஆம் பாவத்தில் இந்த 5ஆம் பாவத்தை 8ஆம் பாவத்தை இயக்குவது எப்படின்னு சொல்லியாச்சு. சரி, 5ஆம் பாவத்தை எப்படி இயக்குதுன்னா, உங்களுடைய மூத்த குழந்தையை அன்பாக அரவணைத்து அந்த குழந்தைகிட்ட நல்லா அதுக்கு அது விருப்பப்படுற உணவுகளை நீங்கள் வாங்கி கொடுங்க. 5ஆம் பாவம் என்பது என்ன சொன்னால் நம்மளுடைய முதல் குழந்தை. அப்போ முதல் குழந்தையுடைய மனம் அறிந்து உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கூட அந்த குழந்தை போயிருக்கலாம். ஃபோன் பண்ணி குடும்பம் இப்படி இருக்குது, என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கணும், பிரச்சனை இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வந்துட்டு போங்க, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த குழந்தைகளிடம் நாம் அளவலாவும் போது 5ஆம் இடம் நன்றாக இருக்கும். 2ஆம் இடத்தை எப்படி வலிமைப்படுத்துவது? 2ஆம் இடம் ஆகிய பணவரஸ்தானத்தை அழகாக, இனிமையாக, அன்பாக பேசணும். அழகாக, அன்பாக, இனிமையாக, அருமையாக வருகின்றவர்களிடம் பேசணும். குடும்பத்தில் போய் மனைவிட்ட, குழந்தைகள்கிட்ட கோவப்படாமல் பேசணும். கோவப்படாமல் பேசணும். 2ஆம் பாவம் என்பது வாய். இந்த வாயில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உப்பு இல்லைன்னு சொல்லிட்டோம்னா என்ன சொல்கிறான்னா, ஐயோ உப்பு இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னு கேட்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதை கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த 2ஆம் பாவத்தை வந்து நம்மளுடைய 2ஆம் பாவத்தை கிளறி 8ஆம் பாவமாக மாற்றுறது வந்து யார் தெரியுமா? குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகள் தான். 30 வருஷத்திற்கு பிறகு வந்து திருமணமான எந்த தம்பதிகளும் ஒருத்தரை ஒருத்தர் வீட்டுக்குள்ளே இருந்து பேசிக்கிறதே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க 30 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையை வந்து ரசிச்சிருக்காங்க. நல்லா பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு வந்து 30 வருஷத்துக்கு மேலே கல்யாணம் முடிஞ்சாச்சு, 50 வயசா 55 வயசு 60 வயசு ஆச்சுன்னா புருஷன் பொண்டாட்டி வந்து பேசுவது இல்லை. 90% வீட்டில் வந்து வெளியே தெரியாமல் வந்த பிள்ளைகள் லிங்க்கில் ஓடிட்டுருக்காங்க. பிள்ளைகள் இருக்குது, பிள்ளைகளுக்காக வாழணும் அப்படின்னு ஓடிட்டுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா கர்மாவை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் தான். கர்மாவை பற்றி புரிஞ்சு கொள்ளணும், புரிய மாட்டாங்க. அப்போ என்ன சொன்னால் 11ஆம் இடத்தை இயக்கிறது எப்படி? 11ஆம் இடம் என்பது என்ன சொன்னால் லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்பது சொன்னால் மூத்தோர் ஸ்தானம். நமக்கு யாராவது ஒருவரை நம்மளோட வயதுக்கு ரெண்டு வயசுக்கு மூத்தவர், அண்ணனாக அப்பாவாக அவரிடம் பேசி அவருடைய சுக துக்கங்களை வந்து கேட்டு கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க அப்படின்னு எல்லா மனிதனுக்குமே வந்து நம்மளோட வயதுக்கு மூத்தவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு ஒரு மறைமுகமான கஷ்டம் இருக்கும். நம்ம வந்து என்ன சொன்னோன்னா பேசி அவர்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் வார்த்தை கூறுவது. 11ஆம் இடம் என்பது மூத்தோர் ஸ்தானம், லாபஸ்தானம். அப்போ மூத்தோர் இல்லை, எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் வந்து என்ன சொல்லலான்னா, நீங்கள் வந்து நீட்டாக வந்து என்ன சொன்னால் ஒரு வயது முதிர்ந்தவர், நம்மளோட ஒரு 5 வயசுக்கு உள்ளே தான் இருக்கும், கூடியிருக்கணும். அவரிடம் வந்து அன்பாக பேசி அண்ணனாக பாவியுங்கள். அண்ணனாக பாவிக்கும்போது 11வது கட்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 2வது கட்டத்தோடைய சக்ஸஸ் வாயில் இருக்குது. 5வது கட்டத்தோடைய சக்ஸஸ் மூத்த குழந்தையுடைய அணுகிறதுல இருக்குது. 8ஆம் இடம் என்பது என்ன சொன்னோன்னா, முதியோர் இல்ல உதவிகளும் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து அந்தணர்களுக்கு வஸ்திரதானம் பண்ணுவதில் இருக்குது. அதற்கடுத்து வந்து 11ஆம் இடம் என்பது நாம் நமக்கு மூத்தோர் இல்லை என்று சொன்னால் மூத்தோர் ஒருவரை உருவாக்கி விட வேண்டும். அவருக்கு உண்டான இன்னல்கள் கஷ்டங்கள் ஒரு நட்பு வட்டத்தில் பழகி அவரிடம் என்ன சொன்னான்னா ஒரு நம்மளால் முடிஞ்ச உதவி என்பதை வந்து பொருளாதாரத்தை கொடுத்து விடாதீர்கள், அது நாணயம் கெட்டு போயிடும். வாங்க சாப்பிடுவோம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், என்ன இன்றைக்கி என்ன வேலைக்கு போனேன் அப்படிங்கிற அந்த மாதிரி நம்மளோட வயதிட்ட மூத்தவரிடம் நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 11ஆம் பாவம் இயங்கிடும். இந்த 2, 5 இயக்குவதற்கு இதுதான் வழி. இயக்குனீங்கன்னா பணபரஸ்தானம் வேலை செஞ்சிடும். இதுதான் வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள முக்கியமான விதி. இதை வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துங்க. 2, 5, 8, 11 என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம் உங்களுக்கும் வேலை செய்யும். இலகுவான பரிகாரம்தான். கண்டிப்பாக செயல்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.